ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தப்பிக்க முடியாது. நான் போய் சொன்னேன்னா எனக்கு சப்ளை பண்ணவன் காட்டி கொடுத்துருவான். அப்போ ஜிஎஸ்டி வசூல் உண்மையிலேயே நேர்மையாக நல்லா நடந்துட்டு இருக்கு. ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு எந்த பொருள்லையுமே 0.5% கூட வரி ஏற்றப்படவில்லை. அதாவது நேற்றுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி 2017 ஜூனில் வருதுன்னா, ஜூனோ ஜூலையில் வந்ததுன்னா, ஏப்ரல் மாதம் வரைக்கும் நீங்கள் வாங்கின பொருளுக்கு 24% வரி கட்டியிருப்பீங்க, 18% வரி கட்டியிருப்பீங்க. ஆனால் அதற்கு பிறகு அதுக்கு 25 அல்லது 19 நீங்கள் கட்டலை. அதுதான் ஜிஎஸ்டி வந்ததுனால மக்களுக்கு நடந்த ஒரு நல்ல விஷயம். ஒரே செருப்பு, நான் ஒரு பணக்காரன் 20,000 ரூபாய்க்கு வாங்குறேன், நான் 18% வரி கட்டுவேன். நீங்கள் ஒரு ஏழை, அதே செருப்பு 1000 ரூபாய்க்கு கம்மியாக இருக்கிறத வாங்கினீங்கன்னு சொன்னால் 5% வரியை கட்டுவீங்க. அதாவது ஏழை நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் என்பவர்களுக்கு ஒரு 5% ஆகவும், அப்பர் மிடில் கிளாஸ் பணக்காரனுக்கு 18% ஆகவும் மாறும். இது மிகப்பெரிய புரட்சி. பெட்ரோல் விலை 3 வருஷமா ஏறலை, இறங்கலை. நடுவில் 2 மாற்றம் கொண்டு வந்தாங்க, அதனால இறங்குச்சு. பட் மாற்றம் இல்லை இந்த கடந்த 3 வருஷத்துல. ஏதாவது ஒரு பொருள் விலை குறைஞ்சுதா? பெட்ரோல் விலை குறைவதற்கும் விலை குறைவதற்கும் சம்பந்தம் இல்லை. செலவு வேணா, பெட்ரோல் விலை அதிகமாயிட்டதுனால உங்க செலவு அதிகமாக இருந்திருக்கலாம். 34 ரூபாய் இருந்ததை கொள்முதல் குறைந்ததுனால விலையை எதுவும் குறைக்கல. கொள்முதல் குறைந்தா உடனே விலை குறையணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். மளிகை கடையில் தான் அப்படி பண்ணுவாங்க. 100 ரூபாய்க்கு நான் அரிசி வாங்கினேன், 120க்கு விற்றேன். இப்போ 50 ரூபாய்க்கு வாங்குறேன், நான் 70 ரூபாய்க்கு விற்கணும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் 60 ரூபாய்க்கு விற்கிறேன். இது மளிகை கடையில் அப்படி பண்ணுவாங்க.
இப்போ மத்திய அரசு ஜிஎஸ்டியில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. வரக்கூடிய 22ஆம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன இதுதான் இந்த தீபாவளி பரிசா சார்?
இல்லை, ஆமாம், உண்மை. அதாவது இதை விட அதிக பரிசுகள் இருக்குது. அதாவது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த வரிங்கிறது நம்ம தாத்தா காலத்துலேருந்து கொள்ளு தாத்தா காலத்துலேருந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். பிரிட்டிஷ்க்கு கூட கட்டியிருக்கோம். வரி கட்டினால் 100 ரூபாய் வரியாக வசூலிக்கப்பட்டால் அதில் 20 ரூபாய் கூட அரசுக்கு போகாது. மீதி 80ஐயும் இந்த வணிகர்கள் அழித்திடுவாங்க. வணிகர்கள் யாருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் இந்துக்களும் இருக்காங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தப்பு பண்ணுறவங்கள எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அப்போது இந்த வரிகள் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசுக்கு போகலை. ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் தப்பிக்க முடியாது. நான் போய் சொன்னேன்னா எனக்கு சப்ளை பண்ணவன் காட்டி கொடுத்துருவான். அப்போ ஜிஎஸ்டி வசூல் உண்மையிலேயே நேர்மையாக நல்லா நடந்துட்டு இருக்கு. இப்பயும் 100% நடந்துன்னு நான் சொல்ல மாட்டேன். முன்னாடியெல்லாம் 20-80ன்னு இருந்தது, இப்போ 40-60ன்னு வந்திருக்கு. நாளைக்கு இது வந்து 60-40ன்னு மாறும், 70-30ன்னு மாறும். அந்த சூழ்நிலையில சிங்கப்பூர்ல இருக்கிற மாதிரி இலவச அலைபேசி, இலவச பேருந்து, இலவச மின்சாரம், அதை நோக்கி நம்ம போயிடுவோம். அதில் மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது, ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு எந்த பொருள்லையுமே 0.5% கூட வரி ஏற்றப்படவில்லை. அதாவது நேற்றுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி 2017 ஜூனில் வருதுன்னா, ஜூனோ ஜூலையில் வந்ததுன்னா, ஏப்ரல் மாதம் வரைக்கும் நீங்கள் வாங்கின பொருளுக்கு 24% வரி கட்டியிருப்பீங்க, 18% வரி கட்டியிருப்பீங்க. ஆனால் அதற்கு பிறகு அதுக்கு 25 அல்லது 19 நீங்கள் கட்டலை. அதுதான் ஜிஎஸ்டி வந்ததுனால மக்களுக்கு நடந்த ஒரு நல்ல விஷயம். விலைவாசி குறைஞ்சதான்னு கேட்காதீங்க, வரி குறைந்தது, வரி ஏறலை, அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா 2 ஸ்லாப்னு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல 4 ஸ்லாப் இருந்தது, 5, 12, 18, 28 அப்படி இருந்தது. அப்போது தமிழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த 5% வரி இருக்கு இல்லையா, இந்த 18% வரி இருக்கு இல்லையா, அதை விட்டுருங்க. 12% 28% இருந்ததுல 28% 11% அந்த விலைக்குள்ள இருந்தது வந்தது. அதாவது 100 ரூபாய்க்கு நீங்க வரி கட்டுறீங்கன்னா 28% மூலமா வந்தது 11%, 12% மூலமா வந்தது 5%. இப்ப இந்த 28 10 18 ஆயிடுச்சு. அப்போ 10% குறைஞ்சிருச்சு, மாநிலங்களுக்கு நஷ்டம். நம்ம நிதியமைச்சர் 2 லட்சம் கோடி நஷ்ட ஈடு கொடுங்கிறாரு. 5000 கோடி வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. 53,000 கோடி ஏற்கனவே 5 வருடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த 28 18 ஆகிறதுனால 10% குறையுதுங்கிறது 11% இல்ல, அதாவது 1% தான் குறைய போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி 12% இருந்த பொருட்கள் வந்து 5% மாறும்போது 7% குறைய போகுது. 7% 100ல இல்ல, 5% தான் குறைய போகுது. ஸோ இதை வைத்துக்கொண்டு உடனே ஒரு அரசியல், மாநிலங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணுகிறது மத்திய அரசுங்கிற மாதிரி முட்டாள்தனமாக பேசக்கூடிய அறிவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்லாப் ரெண்டுத்துக்குள்ள கொண்டு வந்ததுனால ஒரு இன்னொரு லாபம் நடந்திருக்கு. ஒரே செருப்பு, நான் ஒரு பணக்காரன் 20,000 ரூபாய்க்கு வாங்குறேன், நான் 18% வட்டி கட்டுவேன், வரி கட்டுவேன். நீங்கள் ஒரு ஏழை, அதே செருப்பு 1000 ரூபாய்க்கு கம்மியாக இருக்கிறத வாங்கினீங்கன்னு சொன்னால் 5% வரியை கட்டுவீங்க. அதாவது ஏழை நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் என்பவர்களுக்கு ஒரு 5% ஆகவும், அப்பர் மிடில் கிளாஸ் பணக்காரனுக்கு 18% ஆகவும் மாறும். இது மிகப்பெரிய புரட்சி. முன்னெல்லாம் ஒரு பொருளுக்கு ஒரு வரி தான் இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இருக்காது. இப்போ ஒரு ஹோட்டலில் போய் தங்குறீங்களா, அது வந்து ஃபிளாட்டா 28%ன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் இதுக்கு கம்மியாக இருந்தால் 18%, இதுக்கு மேலே இருந்தால் 28% அப்படிங்கிறது எல்லாமே 5% 18% மாறி. ஆக விலை குறைய வேண்டும். இவங்க தேர்தலுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, பெட்ரோல் விலையை ஏற்றி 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 எங்கள் வயிற்றில் அடித்து விட்டு ராமாயி வீட்டில் சமையலே நடக்கவில்லை, குப்பம்மாள் வீட்டில் எல்லோரும் செத்து போயிட்டாங்க அப்படிலாம் கதை விட்டாங்க. பெட்ரோல் விலை 3 வருஷமா ஏறலை, இறங்கலை. நடுவில் 2 மாற்றம் கொண்டு வந்தாங்க, அதனால இறங்கிச்சு. பட் மாற்றம் இல்லை இந்த கடந்த 3 வருஷத்துல. ஏதாவது ஒரு பொருள் விலை குறைஞ்சதா? பெட்ரோல் விலை குறைவதற்கும் விலை குறைவதற்கும் சம்பந்தம் இல்லை. செலவு வேணா பெட்ரோல் விலை அதிகமாயிட்டதுனால உங்க செலவு அதிகமாக இருந்திருக்கலாம். 34 ரூபாய் இருந்ததை 70 ரூபாய்க்கு கொண்டு வந்தார் மன்மோகன் ஐயா. 70 ரூபாய் இருந்ததை 83 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுத்துக்கும் பர்சன்டேஜ் வேறுபாடு உங்களுக்கு தெரியணும். டபுள் ஆனதுக்கும் 2/3 ஆனதுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். செலவுகள் குறைந்து தான் இருக்கணும். ஆனால் இந்த பெட்ரோல்னால விலைவாசி குறையுமான்னு கேட்டால் குறையாது. அவன் மாட்டுக்கு அனுபவிச்சுட்டு போவான். உதாரணம் சிம்பிளாக சொல்கிறேன். ஆட்டோக்காரர் வந்து 2021 உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பாரு, முன்னெல்லாம் 80 ரூபாய்க்கு போனேன், இப்போ 120 ரூபாய் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு. 40 ரூபா கப்புன்னு ஏறி இருக்கும். இன்னைக்கு அதே இடத்துக்கு அவரை போகிறதுக்கு சொல்லுங்க, விலை குறை இன்னும் ஏறலையே, திரும்பி நீ 100 ரூபாய்க்கு வானா, இல்லைங்க 150 ரூபா ஆயிடுச்சு. 120 கூட இல்லை, 150 ரூபாய் ஆயிடுச்சு. இந்த அட்டுழியம் தான் மக்கள்கிட்ட நடக்கூடாதுன்னு அது பெட்ரோல் விலையை கொள்முதல் குறைந்ததுனால விலையை எதுவும் குறைக்கல. கொள்முதல் குறைந்தா உடனே விலை குறையணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். மளிகை கடையில் தான் அப்படி பண்ணுவாங்க. 100 ரூபாய்க்கு நான் அரிசி வாங்கினேன், 120க்கு விற்றேன். இப்போ 50 ரூபாய்க்கு வாங்குறேன், நான் 70 ரூபாய்க்கு விற்கணும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் 60 ரூபாய்க்கு விற்கிறேன். இது மளிகை கடையில் அப்படி பண்ணுவாங்க. ஒரு நாட்டின் நிர்வாகம் அப்படி பண்ணக்கூடாது. இந்த விலை குறைப்பினால் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. அப்போ இதை எடுத்து திருப்பி மக்களுக்கு கொடுக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா, ஜெயலலிதா அம்மா வந்து டாஸ்மாக உள்ளே கொண்டு வந்துட்டு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த சாராய அதிபர்கள் எல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு அரசுக்கு எல்லாம் வர்ற மாதிரி பண்ணிட்டு அந்த பணத்தை மனைவிக்கு போகிற மாதிரி பண்ணாங்க பாருங்க. இதுதான் பொருளாதார புத்திசாலித்தனம். ஜிஎஸ்டி விலை குறைப்பை tamilnadu உணரணும். இன்னும் குறையும், இன்னும் இது 5%க்கு எல்லாமே 5%ங்கிற அளவில் வரும். ஆனால் 5 12ன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் 5ஆக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் விலை குறைந்தால்தான் வரி குறையுங்கிற அடிப்புக்கு கொண்டு போவாங்க. மிகப்பெரிய மாற்றங்களை அடுத்த 5 வருடத்தில் இந்தியா சந்திக்க போகுது. ஜிஎஸ்டி குறைந்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஜிஎஸ்டி என்பது ஒரு கொள்ளைன்னு சொன்னாங்க. டிவி விசிகால இருந்தவங்கலாம் கூட சொன்னாங்க, பெரும் கொள்ளை அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ பர்சன்டேஜை குறைச்சா இது மாநில அரசுக்கு துரோகம்ங்கிறாங்க. ஏங்க பர்சன்டேஜ் குறைச்சா அது கொள்ளை வந்து இப்போ குறைஞ்சி போச்சா? நேற்றுக்கு வரைக்கும் உங்ககிட்ட இருந்து நான் 1000 ரூபாய் திருடிட்டு இருந்தேன் சார், இன்னிலேருந்து 60 ரூபாய் தான் நான் திருடுறேன்னா கொள்ளையில் உங்களுக்கு குறைஞ்சிருக்கா இல்லையா? கொள்ளைன்னா வச்சுக்கோங்களேன், அதனால என்ன? மன்மோகன் சிங் மாதிரி பெரிய அறிஞரே டிமானிட்டைசேஷனை வந்து பிகஸ்ட் லூட் ஆஃப் மில்லேனியம்னு வார்த்தையை பயன்படுத்தினார். அவர் பேசும்போது விசிகா கிட்ட சொல்றதுல என்ன இருக்குது? பண்ணிட்டாங்க. ஆனால் விலை குறைந்தால் நல்லதுன்னு சொல்லணுமா வேண்டாமா? சொல்லலையே. விலை குறைந்ததால் நானும் குறைப்பேன் சொல்லணுமா வேண்டாமா? வணிகர்கள் சொல்லலையே. இவ்வளவுதான் ஜிஎஸ்டிலேருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.